இந்த அம்மன் நடு ரோட்ல தான் படுத்திருப்பாங்க. இந்த அம்மன் மட்டும் எழுந்திருச்சு நின்னாங்கன்னா இந்த உலகமே அழிஞ்சிடும். இதுதான் வண்டி மறித்த அம்மன். அந்த காலத்தில் வந்து ஒரு விவசாயி இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு பேத்தி இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விவசாய பொருட்களை எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊரில் கொண்டு போய் விற்பாங்க. அப்படி விவசாய பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வண்டியில் ஏற்றிக்கிட்டு அவரோட பேத்தியோட ரெண்டு பேரும் ரோடு வழியாக போயிட்டு இருக்காங்க தன்னோட மாட்டு வண்டியில். அப்படி மாட்டு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இப்போ அந்த கோயிலுக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த வண்டி நின்றுது. அப்போ அந்த இடத்துல கோயில் கிடையாது, பட் அந்த இடத்துல வண்டி நின்றுது. ஸோ என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி பார்க்குறாரு, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா திரும்ப வண்டி எடுக்க போறாரு, வண்டி எடுக்கவே முடியல. அது அந்த பேத்தி இருக்கா பார்த்தீங்களா, அந்த பொண்ணு அம்மன் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, நான் தான் அம்மன் வந்திருக்கேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேத்தி சொல்றாங்க. அந்த வந்து இந்த பொண்ணு சும்மா விளையாட்டுக்கு பேசுது, தெரியாம பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாதாரணமாக விட்டாரு. திரும்பியும் அந்த பொண்ணு அதே மாதிரி சொல்ல ஆரம்பிக்குது. அவர் வந்து நீ தான் அம்மன், நான் எப்படி நம்புறது, நான் எனக்கு நம்ப அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விளையாட்டுத்தனமா சொல்லிட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே இறங்கி வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு வண்டி எடுக்கிற வண்டி கொஞ்சம் தூரம் போகுது. அப்புறம் தான் பயங்கர ஒரு ஷாக் ஆகுது. என்னன்னா, அவருக்கு முன்னாடி அந்த அம்மன் நடு ரோட்லேயே அப்படியே சைன கோலத்தில் படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம கிட்ட பேசுறது நம்ம பேத்தி இல்லை, உண்மையாலுமே அந்த அம்மன் தான் சொல்லிட்டு இந்த சம்பவத்தெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த ஊர் மக்கள் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அம்மனுக்கு அந்த இடத்துல கோயில் கட்டப்படுது. அந்த அம்மனுக்கு வந்து வண்டி மறித்த அம்மனா பெயர் வைக்கப்படுது. அதனோட தலைமுடியை பாய் மாதிரி விரிச்சு அந்த பாயில அந்த அம்மன் படுத்துட்டு இருப்பாங்க. இந்த அம்மனை வந்து சங்கிலியால கட்டி போட்டிருப்பாங்க. அந்த அம்மன் எழுந்திருச்சு நின்னாங்கன்னா பல விதமான ஆபத்துகள் வரும்னு சொல்லிட்டு தான் அந்த அம்மனை சங்கிலியால கட்டி போட்டு வச்சிருக்காங்க.